ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ் யூஷுவல் குக்கரில் ஒரு பாத்திரத்தில் அரிசி அளந்து வச்சுட்டு மேலே தட்டில் பருப்பு வச்சுட்டேன். ரெடி பண்ணி குக்கர் லாக் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் சேப்பங்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி விசில் வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். குக்கரில் வந்து துவரம் பருப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாப்பரில் வந்து பீட்ரூட்டு நல்லா கட் பண்ணி சாப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கருமது பண்ணுறதுக்கு. அப்புறம் குக்கரை வந்து நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். இன்னொரு பக்கம் வந்து நான் பீட்ரூட் கருமதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் தாளித்து நம்ம பீட்ரூட்டை போட்டு நல்லா வதக்கணும்னா சீக்கிரமாக வெந்துடும் சாப்பரில் போட்டதுனால. நான் எப்பவுமே சொல்கிறது தான், பீட்ரூட் கேரட் கருமதுக்கு வந்து தேங்காய் போடும்போது கொஞ்சமாக தோசை மிளகா பொடி சேர்த்து போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து சாத்து மதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். பீட்ரூட் கருமதில் உப்பு, தேங்காய், தோசை மிளகாய் போட்டு நல்லா கலந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்னொரு பக்கம் சேப்பங்கிழங்கையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ கீரை கடையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 3/4 கப்பு துவரம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த கப்பு பருப்பு எடுத்துக்கிறீங்களோ அதில் 3 பங்கு ஜலம் எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் குத்தி அதுக்கு மேலே வந்து கீரை அலசி போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கீரை நல்லா வெந்து வந்துடும். ஸ்மாஷரில் இல்லை கடையில் மத்து இருக்கும் இல்லையா, அதில் வச்சு நல்லா கடைஞ்சிட்டு உப்பு போட்டுட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா தாளித்து கொட்டினா சூப்பரான கீரை கடையில் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை லஞ்ச் காம்போ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.